தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நீங்கள் வெற்றி பெற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களோடு கூட பேசுவது உங்கள் சுரேஷ் அங்கிள். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? இந்த வீடியோ மூலமா உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு விரும்புறீங்க, ஆனா விடாமுயற்சியோடு கூட செயல்படணும். அப்படி நீங்க செயல்பட்டா நிச்சயமா என்ன செய்யலாம்னா ஜெயிக்க முடியும். நிறைய பேரு முயற்சி எடுக்காம தங்களுடைய வாழ்க்கையில கனவையே கண்டுகிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் ஜெயிக்க முடியல. ஆனா நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்க முடியும். வாழ்க்கையில முன்னேறுவதற்கு குறுக்கு வழி கிடையாது. நிறைய பேர் நினைக்கிறாங்க லிஃப்ட் வசதியோட நம்ம மேலே போயிடலாம் அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லை, படிக்கட்டு வழியா போனாதான் நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னேற முடியும். நிறைய பேரு வெற்றி பெறுவதற்கு நிறைய தடைகள் இருக்குது. அதுல பெரிய தடை என்ன தெரியுமா? உங்களுடைய சிந்தனையில ஏற்படுகிற தேவையில்லாத பழக்க வழக்கங்கள். அதை யோசிக்கிறது தான் உங்க வாழ்க்கையில சரியா படிக்க முடியாம ஆகுது. அதனால நீங்க கவனமா படிக்கணும்னா சில நடைமுறை ஆலோசனைகளை சொல்லுகிறேன். தொடர்ந்து இந்த வீடியோல பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.